அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசாவில் போர் தொடங்கி எட்டு மாதங்கள் நிறைவேற்று ஒன்பதாவது மாதத்தில் அந்த போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி இந்த இருநூற்றி நாற்பது நாட்களுக்கும் மேலாக அந்த மக்கள் போர் முனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். போதிய உணவில்லாமல், தங்குவதற்கு போதிய வசதியான இடம் இல்லாமல், நல்ல உணவில்லாமல் தொடர்ந்து துயரத்திலே தான் அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நேற்று காசாவினுடைய சுகாதாரத்துறை வெளியிட்ட அந்த செய்தி குறிப்பினுடைய அடிப்படையில முப்பதாயிர முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு பேர் இன்று வரையிலும் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் அந்த பலஸ்தீன மண்ணிலே இந்த போர் தொடங்கியதிலிருந்து இன்று வரையிலும். அது மாதிரி எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி முப்பது பேரு படுகாயமுற்றிருக்கிறார்கள். கை கால்கள் இழந்தவர்கள், கண்ணை இழந்தவர்கள் என்று, காயமுற்றவர்கள் என்று எண்பத்தி ஐயா எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பது பேர் இந்த படுகாயம் அடைந்தவர்களுடைய எண்ணிக்கை இருக்கிறது. இப்ப இந்த எண்ணிக்கை என்பது மிகப்பெரிய எண்ணிக்கை, சாதாரண எண்ணிக்கையில் எண்பத்தி மூணாயிரம் பேர் படுகாயம் என்பதும் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு பேரு வீர மரணம் என்பதும் ஷஹீதா இருக்கிறது என்பதும் இது மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை, மிகப்பெரிய ஒரு விலை. இந்த விலையை கொடுத்தும் கொடுத்து அவர்கள் தன்னுடைய பூமியை மீட்பதற்காக, பைத்துல் முகத்தஸை மீட்பதற்காக, புனித தலங்களை மீட்பதற்காக, தங்களது உரிமையை நிலைநிறுத்துவதற்காக தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார்கள். இந்த இழப்புக்கள் இவர்களுக்கு பெருமளவில் இருந்தாலும் இந்த இழப்புகளையும் தாண்டி இவர்கள் நடத்துகின்ற அந்த போர் என்பது எதிரிகளை, இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. இவர்களை பாதித்திருப்பது போல அவர்களையும் மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கிறது என்பதில் ஐயமில்லை. இங்க காசாவை இவன் அழிச்சது போல அந்த வடக்கு இஸ்ரேலை வந்து ஹிஸ்புல்லாக்கள் அழித்து விட்டார்கள், அங்குள்ள மக்கள் எல்லாம் ஓடிவிட்டார்கள். இப்படி இது ஏராளமான இழப்புகளை இவன் சந்தித்திருப்பதனால இன்னைக்கு இஸ்ரேலிய பத்திரிகை ஒன்று, ஹார்தஸ் என்ற பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிடுகிறது. அந்த செய்தியில அந்த பத்திரிகையே சொல்கிறது, இஸ்ரேலிய பத்திரிகையை சொல்கிறது, இஸ்ரேலுடைய கவுண்டவுன் கவுண்டவுன் ஆரம்பித்து விட்டது, இஸ்ரேலுடைய நாட்கள் என்ன செய்யப்படுகிறது, எண்ணப்படுகிறது, இஸ்ரேலுடைய வீழ்ச்சி என்ன செய்கிறது, உறுதி செய்யப்பட்டு விட்டது. இப்ப ஏற்பட்டிருக்கிற வீழ்ச்சியிலிருந்து அதை செய்ய முடியாது, திரும்ப முடியாது, அது பேரழிவை சந்திப்பது உறுதியாகிவிட்டது என்று இஸ்ரேலிய பத்திரிகையே என்று ஆர்த்தஸ் என்ற பத்திரிகையே என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இந்த மக்களுக்கு ஆதரவாக இவர்கள் ஒரு போரை நடத்தி கொண்டிருந்தாலும் இந்த மக்களுக்கு, பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக, காசாவின் மக்களுக்கு ஆதரவாக உலகெங்கும் இன்றளவும் பெருமளவில போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாட்டிலேயும், ஜோர்டான்ல எடுத்துக்கிட்டாலும் சரி, அது மாதிரி ஏமன்ல எடுத்துக்கிட்டாலும் சரி, அமெரிக்கா, ரஷ்யா, இது பிரான்ஸ், ஐரோப்பா போன்ற பல்வேறு நாடுகளும் செய்கிறது தொடர்ந்து போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது வலிமையான முறையில. குறிப்பாக இப்ப இன்னைக்கு நேற்றெல்லாம் இன்று நேற்றெல்லாம் ஸ்பெயினில் கடுமையான போராட்டங்கள். ஒரு காலத்துல எண்ணூறு ஆண்டு காலம் இஸ்லாமியர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்த ஸ்பெயின், அதற்கு பிறகு அங்க முஸ்லீம்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள், வதைக்கப்பட்டார்கள் ஸ்பெயின்ல. அதற்கு இப்போ இப்ப உள்ள நவீன ஸ்பெயின்ல உள்ள இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்களா, மனிதாபிமானத்தை நேசிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதாவது மனிதம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ப என்ற கொள்கையை அடிப்படை கொள்கையாக கொண்டவங்களா இருக்கிறாங்க. அப்போ காசாவில் நடக்கக்கூடிய அழிவுகளை பார்த்து அந்த மக்கள் பொங்கி எழுகிறார்கள். அப்படி பொங்கி எழுந்து ஏராளமான போரா, ஒரு நாள் இல்ல, ஒவ்வொரு நாளும் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள், ஸ்பெயினுடைய மக்கள் இப்படி ஒரு மனிதநேயம் மிக்கவர்களாக மாறி இருப்பதனால தான் ஸ்பெயின் அரசாங்கமும் என்ன செய்யறதுனாக்கா இஸ்ரேலுக்கு எதிராக கடுமை காட்டுகிறது. செஞ்சது பலஸ்தீனத்தை அங்கீகரித்து விட்டது. உலக நீதிமன்றத்தில் வழக்கு செஞ்சது தொடுத்திருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்காவோடு சேர்ந்து அதுவும் செய்கிறது, வழக்காட போகிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய உறவையே முறித்துக் கொள்ள போகிறோம் என்று அறிவித்திருக்கிறது. இன்னும் இஸ்ரேலுக்காக வேண்டி கப்பல்கள், ஆயுத கப்பல்கள் ஸ்பெயின் வழியாக வருவதை தடுத்திருக்கிறது. இப்படி பல்வேறு முயற்சிகளை அந்த ஸ்பெயின் அரசாங்கம் ஏன் செய்தனாக்கா, ஸ்பெயினுடைய மக்கள் அந்த அளவுக்கு என்ன செய்றாங்கன்னாக்கா இஸ்ரேலின் மீது கோபத்தோடு இருக்கிறார்கள், இஸ்ரேலின் மீது அதாவது வெறுப்போடு இருக்கிறார்கள். அந்த வெறுப்பு அதை பிரதிபலிப்பதற்கு தான் அரசாங்கம் இந்த செயல்களை செய்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நேற்று ஸ்பெயினில் நடந்த ஒரு அந்த போராட்ட காட்சிகளை பார்த்து விடுங்கள். அடுத்து நான் உங்களுக்கு அடுத்த விஷயங்களை, பற்றாக்குறை, போர் செய்வதற்கு போராளிகளுடைய பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதனால இஸ்ரேல் இப்ப என்ன செய்தனாக்க, இது வாட்ஸ்அப்புகளில் விளம்பரம் கொடுத்து, சமூக வலைதளங்களில் விளம்பரம் கொடுத்து தன்னார்வ போராளிகளை, அவங்களா விரும்பி போராட போகணுமா, தன்னார்வ போராளி, தன்னார்வ தொண்டர்கள் போல தன்னார்வ போராளிகளை தேடி வருவதாக ஒரு இஸ்ரேலுடைய சேனல் டுவெல் என்ற ஒரு அந்த டிவி செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி கிழக்கு ரஃபாவில் தயார் நிலையில் ஒரு வீட்டுல, கிழக்கு ரஃபாவில ஒரு வீட்டுல ஏற்கனவே கன்னிவெடிகள் எல்லாம் வைத்து அது தயாராக செய்த ஹமாஸ் வீரர்கள், கஸ்ஸாம் வீரர்கள் செய்யறாங்க வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதற்குள்ள ஒரு இஸ்ரேலிய படை நுழைந்த மறுநொடியிலேயே அந்த கன்னிவெடியை இயக்கி அந்த கட்டடத்தை இடிக்க வைத்து அந்த அதில் சென்றவர்களை எல்லாம் குற்றுயிரும் குலையுயிருமாக ஆக்கிவிட்ட ஒரு செய்தியை, கன்னிவெடியின் மூலமாக ஆக்கிவிட்ட ஒரு செய்தியை அந்த ஹமாஸுடைய செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. அது மாதிரி இந்த ரஷ்யா ஐரோப்பிய நாடுகளை நோக்கி சொல்லும் போது சொல்கிறது, ஆயிரக்கணக்கான குழந்தைகள் எங்க கொல்லப்படுறாங்க? காசாவில கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஐரோப்பாவின் கண்களுக்கு தெரியவில்லையா? ஐரோ இஸ்ரே இஸ்ரேலை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் என்று வார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருந்தால் போதுமா? நடைமுறை அதை நடைமுறைப்படுத்த வேண்டாமா? அதுக்கு செயல் வடிவம் தர வேண்டாமா? இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை ஐரோப்பிய நாடுகள் எப்போது எடுக்கப் போகிறது என்று ரஷ்யா ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி அங்க இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் ஒருவர் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில் சொல்றாரு, எட்டு மாதங்கள் நிறைவுற்ற பிறகு நாங்கள் முழுமையான வெற்றியை ருசித்திருக்க வேண்டும். ஆனால் இல்லை இல்லை, நாங்கள் முழுமையான தோல்வியைத்தான் ருசித்திருக்கிறோம் என்று யாரு இஸ்ரேலிய எதிர்கட்சி தலைவரே என்ன செய்தார்? வந்து இஸ்ரேலிய அரசின் மீது குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதோ ஒரு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி என்பது ஒரு ஹெலிகாப்டரை கஸ்ஸாம் வீரர்கள் சுட்டு வீழ்த்து வீழ்த்துவதை விளக்குகின்ற அந்த படத்தை தான் பார்க்கிறீங்க. அந்த ஹெலிகாப்டர் குறிவைக்கப்படும் காட்சியை விளக்கும் படம் படத்தை தான் நீங்கள் பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அன்பிற்குரியவர்கள். அது மாதிரி இன்னைக்கு இந்த எட்டாம் தேதி எட்டாம் தேதி காசாவில் ஒரு மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேலிய ராணுவம் நடத்தி, ராணுவம்னாக விமானப்படை நடத்தி இருக்கிறது. மத்திய காசாவில் தியர் பலஹ் பகுதிகளிலும், அது மாதிரி மத்திய காசாவின் இந்த நசீராத் முகாம் பகுதிகளிலும் கடுமையான தாக்கு விமான தாக்குதல்களை, ஒரு விமானம் இல்ல, ஒரே நேரத்துல பல விமானங்களை அனுப்பி அந்த நகரங்கள் என்ன நகரங்களை நசீராத் முகாம் பகுதியையும் அது மாதிரி தியர் பலஹ் பகுதிகளையும் கடுமையாக இந்த இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. இது ஏன் இந்த தாக்குதல்னாக்கா, அமெரிக்கா ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொடுத்தது இல்லையா? அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இன்னைக்கு வரையில் அவங்க என்ன இல்ல, ஹமாஸ் வீரர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? அது எங்களுக்கு சாதகமானதா இல்லை, அது அதனால அங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற நிலையில அவங்க என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன செய்யறதுன்னா கத்தருக்கும் அது மாதிரி எகிப்துக்கும் அது மாதிரி இன்னும் பல அந்த அமைப்புகளுக்கும் அழுத்தங்களை கொடுத்து நாங்கள் கொடுத்த அந்த போர் நிறுத்த டிராப்ட் இருக்கு இல்லையா, அதை அதை எப்படியாவது ஹமாஸை ஏற்றுக்கொள்ள வையுங்கள் என்று அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த அழுத்தங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக எங்களுக்கு நன்மை இல்லாத காரியத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஹமாஸ் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில இந்த இந்த வெறியில இவ்வளவு நம்ம ஒரு போர் நிறுத்த டிராப்ட கொடுத்திருக்கிறோம், அதை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்ற வெறியில தான் வெறித்தனமாக தியர் பலஹ் பகுதிகளிலும் நசீராத் முகாம் பகுதிகளிலும் இன்று மிருகத்தனமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அந்த வீடியோ எல்லாம் இருக்குது, இதுல நம்ம செய்ய முடியாது, வெளியிட முடியாது. மக்களுடைய அந்த பகுதியில் அந்த மக்களுடைய துயரம் என்று இன்றைக்கு இரட்டிப்பாய் இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு பொறுமையை கொடுக்க வேண்டும், வெற்றியை கொடுக்க வேண்டும். போரில் அவர்களுடைய பாதங்களை அல்லாஹ் பலப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் ரப்புல் ஆலமீன் வழங்க வேண்டும் என்று நம்ம என்ன செய்வோம், கண்டிப்பாக இந்த கட்டங்கள் எல்லாம் அதிகம் அதிகம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இப்படி அந்த போர் நிறுத்தத்தை அமெரிக்கா கொடுத்த டிராப்டை இஸ்ரேல் ஏற்று ஏற்றுக்கொண்டு விட்டு அந்த போர் நிறுத்த டிராப்டை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளாததுனால வெறி கொண்டு தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது பற்றி இன்னைக்கு ஹமாஸே என்ன செஞ்சிருக்கிறது, ஹமாஸினுடைய தலைமையகம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில் சொல்கிறது, நான் எங்க நாங்கள் வந்து இதைகளை நாங்கள் சரணடைய வேண்டும் என்று இஸ்ரேல் எதிர்பார் எதிர்பார்க்கிறது. எங்க சமூகம், எங்கள் மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு காலத்திலையும் சரணடைய மாட்டாங்க. எங்களது உரிமையை மீட்டெடுப்பதற்கான உரிமை போரை தொடர்ந்து நடத்துவோம், என்ன இழப்பு வந்தாலும் தொடர்ந்து நடத்துவோம். எந்த எது எந்த எவ்வளவு பெரிய இழப்புகள் வந்தாலும் உரிமையை வென்றெடுக்காமல் செய்ய மாட்டோம், ஓய மாட்டோம். அது மாதிரி இஸ்ரேல் நினைக்கிறது, பல பிரயோகம் செய்து அவர்கள் நினைப்பதை எங்கள் மீது திணிப்பதற்கு, அவர்கள் நினைப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பல பிரயோகம் செய்து தனது விருப்பத்தை எங்கள் மீது திணிக்க நினைக்கிறது. அதற்கு என்ன செய்ய மாட்டோம், இடம் தர மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய மக்களுக்கு ஒரு இது நிரந்தரமான அமைதி உறுதி செய்யப்படாத வரையிலும், எங்களுடைய மக்களுடைய இது நிம்மதியான வாழ்க்கையும் நிரந்தரமான அமைதியும் தான் எங்களுடைய முதல் இலக்கு. அந்த அந்த விஷயம் உறுதி செய்யப்படாத வரையிலும் எந்த ஒரு போர் நிறுத்தத்தை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இஸ்ரேல் ராணுவ ரீதியாக தோற்றுவிட்டது என்பதுதான் உண்மை. அது அதனுடைய இராணுவத்தில் பெரும்பகுதி அழிந்து விட்டது என்பதுதான் உண்மை. இந்த வெறியை, இந்த வேகத்தை இன்னைக்கு நசீராத் முகாம் பகுதிகளிலேயும் அது மாதிரி பியர் பலாஹ் முகாம் பகுதிகளிலேயும் மத்திய காசாவில் உள்ள இந்த இடங்களிலே அது காட்டி இருக்கிறது. உலக சமுதாயம் உறங்கிக் கொண்டிருக்காமல் உடனடியாக எழ வேண்டும். இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை உலக சமுதாயம் தீவிரப்படுத்த வேண்டும் என்று ஹமாஸினுடைய தலைமையக செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனல் இங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.